என்னோட பேத்தி 4 வயசு ஐயா. அவள் வந்து ஒரு கேள்வி கேட்டா, தாத்தா உயிர் என்றால் என்ன, அது உடம்புல எங்கே இருக்குது, ஆன்மான்லாம் சொல்கிறாங்க, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் ரெண்டும் எங்கே போகும் அப்படின்னு கேட்குறாங்க.
நல்ல கேள்வி. இது குழந்தைங்கிட்ட தான் வரும். வளர்ந்துட்டான்னா அவனுக்கு ரொம்ப தெரியும். உயிர் கூட தெரியாதான்னு. உயிர் பிரிந்ததுன்னு வர பேர் வச்சுருப்பான். கண்ணீர் அஞ்சலி போட்டு கண்ணில் அப்படியே ட்ராப் ட்ராப்பாக போட்டு உயிர் பிரிஞ்சது அப்படிலாம் சொன்னாங்க. ஆமாம், ஒரு உயிர் வாழ்ந்திட இரு உடல் வேண்டுமா பாட்டெலாம் கேட்டோன்னே புரிஞ்ச மாதிரியே வர எழுதி வர பாட்டம் வர எழுதிட்டுருப்பான். இவங்கெல்லாம் கடவுள் புரிஞ்சிச்சு அல்லது உயிர் புரிஞ்சிச்சானா? இல்லை. நிறைய பேருக்கு உயிர்னா என்னன்னு புரியல, உயிர்னா என்னன்னு தெரியல. உயிர் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எங்கே இருக்குதுன்னு முதல்ல பார்ப்போம். ஒரு உயிர் உள்ள பொருள் அசையுது, உயிரற்ற பொருள் அசையலை. அப்போது ஒரு பொருள் அசைகிறதுக்கு ஆதாரமாக ஏதோ ஒன்று இருந்தால் அது பேர் உயிர். ஒரு பேன் இருக்குது, அசைஞ்சால் அது உயிராகுது. ஒரு மண் இருக்குது, அசையாமல் இருந்தால் அது உயிராக இல்லை அப்படின்னு நம்ம முடிவுக்கு வந்துக்கிறோம். உயிர் பற்றின ஒரு தெளிவு வரத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும்தான், இதுவே முடிவு கிடையாது. ஆனால் உயிர்னா ஒரு பொருள் அசையும். அப்போ நான் அசைகிறேன்னா எனக்குள்ளே உயிர் இருக்குது. எறும்பு அசைதுன்னா உயிர் இருக்குது, நாய் அசைதுன்னா உயிர் இருக்குதுன்னா, நான் அசைகிறேன்னா உயிர் இருக்குது. அப்போ உயிர்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உடம்புக்குள்ளே இருக்குது. உடம்புன்னா என்னன்னா கடம், பாத்திரம். ஸோ உயிர்னா என்னன்னு கேட்டிங்கன்னா கடவுள். உயிர் வேறு கடவுள் வேறெல்லாம் கிடையாது. உயிருக்கு இன்னொரு பேர் கடவுள். கடத்துள்ள இருந்தாலும் அது பேர் கடவுள். உயிர் உடம்புக்குள்ளே வந்துச்சுன்னா அது பேர் கடவுள். அப்போ உங்கள் பேத்திக்கிட்ட போய் சொல்லணும், ஐயா கிட்ட கேட்டேன், இல்லை இந்த வீடியோ கூட போட்டு பார்க்கலாம், உயிர்னா கடவுளா? கடவுள் தான். இப்போ இந்த கேள்வி வந்து அந்த குழந்தை சமாதானம் ஆகிடும். பெரியவங்க சமாதானம் ஆக மாட்டான், வயசானவன் சமாதானம் ஆக மாட்டான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடவுள்னா அவன் கற்பனை பண்ணி வச்சுக்கிறான். கடவுள்னா நிறைய கற்பனை பண்ணி வச்சுக்கிறானுங்க. அவன் அவன் ஒன்று ஒன்று முடிவு பண்ணி வச்சுக்கிறான். என் கடவுள் வேறு உன் கடவுள் வேறெல்லாம் வர சொல்லி பைத்தியம் ஆகிட்டுக்கிறான். என் உயிர் உன் உயிரெலாம் வேறு வேறு கிடையாது. உன் உயிரும் என் உயிரும் அந்த பேனுக்குள்ளே இருக்கிற உயிரும் ஒன்று தான். ஸோ கடவுள் ஒன்று தான். அப்போது கடவுள் தான் உயிர், உயிர் தான் கடவுள். ரெண்டாவது கேள்வி ஒன்று எழும்புச்சேன்னா பாருங்கள், எழும்புலன்னா விட்டுடலாம். எழும்புச்சேன்னா வந்து கேளுங்க சொல்கிறேன்.
அடுத்தது ஆன்மா கேட்டிருக்கா.
ஆன்மா அப்படின்னா நல்ல இது வந்து ஆன்மான்னா நிறைய இடத்துல இப்போ என்ன ஆச்சுன்னா ஆன்மாவே கடவுள்லாம் சொல்லி வச்சிருவாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் ஆன்மாவே அறி அப்படிலாம் சொல்லி வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்லி வச்சுன்னா இங்கே ஆன்மா ஜோதி எரிஞ்சுனுக்குது, இந்த இடத்துல எரிஞ்சுனுக்குது, நீ வந்து ஒரு ஜோதி வடிவானவன், அப்படியே ஆன்மா அப்படின்னு போனோடனே இந்த குழந்தைங்க இந்த வீடியோலாம் பார்க்குது, இல்லை ஏதோ பேசலாம் கேட்குது அப்படின்னோடனே நம்ம வீட்டில் ஆன்மீகன்ற பேரில் ஏதோ ஒரு சேனலை போட்டு பார்த்துன்னு இருப்போம். குழந்தைங்க தான் பாவம் முட்டாளாயின்னு இருக்கும். நம்ம பயங்கர தெளிந்த அறிவாளி ஆகிடுவோம். ஆன்மா சொல்லுவோம், ஆன்மா தான், நான் ஒரு ஆன்ம சுரூபன் இப்படிலாம் அவரை பேசினோம். புரிஞ்சிச்சானா பேரும் மனப்பாடம் பண்ணி வச்சுன்னா அவன் பேசுறது அவ்வளோதானே தவிர புரிஞ்சிச்சானா கிடையாது. கடவுள்னா இப்போ புரிஞ்சிச்சானா கிடையாது. கடவுள்னா உயிர், உயிர்னா கடவுள்னு சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். புரிஞ்சிச்சுன்னா சொல்லக்கூடாது நீங்கள். அப்போ அது உண்மையா இல்லைன்னு கேள்வியெல்லாம் இருக்கும் உங்களுக்கு, கேட்கணும்.
கேட்கறதுக்கான சந்தர்ப்பத்தை தான் நான் கொடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ரெண்டாவது, இப்போ ஆன்மானா என்னன்னு கேட்டோடனே எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு ஒன்று சொல்லி வச்சுக்கிறானுங்க. சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து மனசை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்லி வச்சுக்கிறார். இட்டு, ஈகோ, சூப்பர் ஈகோ, இதெல்லாம் அங்கேருந்து வந்த வார்த்தைகள் தான். அவர் தான் ஃபாதர் ஆஃப் சைக்காலஜி வரார். அவர் தான். ஆனால் அதை தான் படிக்கிறாங்க, உளவியல் படிக்கிறவங்களாம் அவர் மூலியமாக தான். இங்கே நல்லா தெளிவாக சொல்லிட்டு போயிட்டான், கோயிலில் சும்மா 2 பாம்பு கல் வச்சு விட்டு கும்பிட்றாய் தான் ஃபஸ்ட்டுன்ட்டான். எந்த கோயில் முதல்ல போனாலும் அரச மரத்துக்கு கீழே 2 பாம்பை சொருகி வச்சுட்டு இருப்பான். அப்போ ஆன்மான்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மா தான் மனம், மனம் தான் ஆன்மா. நான் சிந்திக்கிறேன் இல்லை, நான் பார்க்குறேன், நான் பேசுகிறேன், நான் சிந்திக்கிறேன், நான் தூங்குறேன், நான் நடக்கிறேன்னு சொல்லுது பாருங்களேன், அதுதான் ஆன்மா, அதுதான் மனம். மனம் வேறு ஆன்மா வேறெல்லாம் கிடையாது. அப்போது ஏன் இந்த மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த ஆன்மா அல்லது மனம் இங்கே ஏதோ கற்றுக்குது, கற்றுன்னு அதுபடியே வழி நடக்குது, அந்த மாதிரி போக வேணாம்னு சொல்லி வச்சுக்கிறேன். ஸோ நான் என் மனம் அல்லது நான் ஒன்று, இங்கேருந்து நான் என்னென்னோ கற்றுக்கினேன், அதுங்கெல்லாம் தொகுத்து வச்சுக்கிறேன் இதுக்குள்ளோ, அதை தான் நான் சிந்தனையாக வைத்துன்னு வெளியே வரேன். நான் படித்ததும் மனப்பாடம் பண்ணதும் தான் என்னுடைய மனசாட்சியாக மாறி இருக்குது. ஸோ ஆன்மானா மனம், கடவுள்னா உயிர், ரெண்டும் வேறு வேறு. ஆன்மா வேறு, கடவுள் வேறு, ரெண்டும் ஒன்று கிடையாது. எல்லாத்துக்குள்ளவும் உயிர் ஒன்று, ஆனால் எல்லாத்துக்குள்ளவும் ஆன்மா வேறு வேறு. நான் ஒரு ஆன்மா, நீங்கள் ஒரு ஆன்மா, என் மனம் வேறு, உங்கள் மனம் வேறு. நீங்கள் உள்ளுக்குள்ளேருந்து வேறு வேறு சிந்திக்கிறீங்க. நீங்கள் கேட்குற இடத்துல இருக்கிறீங்க, நான் சொல்கிற இடத்துல இருக்கிறேன். சொல்ல முடியாது, நான் கேட்குற இடத்துல இருப்பேன், நீங்கள் சொல்கிற மாதிரி இருப்பீங்க. என்னுடைய சிந்தனை, என்னுடைய கருத்து, என்னுடைய கோட்பாடெலாம் வேறு மாதிரி இருக்கும். உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய கருத்து, உங்களுடைய கோட்பாடு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்கும் உயிர் ஒன்று தான். உங்களுக்கும் இதயம் துடிச்சுன்னு, எனக்கும் இதயம் துடிச்சுன்னு. உங்களுக்கும் சுவாசம் வந்து போயினுக்குது, உங்களுக்கும் சுவாசம் வந்து போயினுக்குது. ஸோ இந்த சுவாசம் போகிறது, இந்த இதயம் துடிக்கிறது, ஜீரணமாகறதெல்லாம் ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். நமக்கு இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்குமே. பட் மனம் வேறு வேறு. ஒரு சிங்கத்தோட மனம் வேறு மாதிரி இருக்கும், ஒரு புலியோட மனம் வேறு மாதிரி இருக்கும், ஒரு மனிதனுடைய மனம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் மனிதர்களுக்கு மனிதன் மனதோட நிலை வேறு மாதிரி இருக்கும். ஆனால் சிந்திச்சா, பேசுனா, யோசிச்சா ரெண்டு பேரும் ஒன்றா இல்லலாம், ரெண்டு பேருமே புரிஞ்சுக்க வரலாம், ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்க முடியும். பேசி நீங்கள் சிந்திச்சு நான் சிந்திச்சு ஒத்திசைவு கொண்டா, பிடிக்கலன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு பார்த்தோம்னாக்கா சாத்தியம் இல்லை, எதிர்க்கணும்னு ஒரு முடிவுக்கு கொண்டா சாத்தியம் இல்லை. என்ன தான் பேசுகிறாங்க, என்ன தான் சிந்திக்கிறாங்கன்னு ரெண்டு பேருமே சிந்திக்கிறத கவனிச்சோம்னா, ரெண்டு பேரும் சிந்திச்சினே ஒழுங்காக போனோம்னா ஒரு இடத்துக்கு தான் போய் நிற்போம், வேறு வேறு இடத்துக்கு போக முடியாது. ஸோ மனதுக்கு இன்னொரு பேர் ஆத்மா. இந்த மனம் வந்து வெளிச்ச உடம்பாக இருக்குது, இது பாம்பு போல் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி தான் கோயிலெல்லாம் வச்சுக்கிறாங்க. இந்த வெளிச்சம் இந்த உடம்புலேருந்து வெளியே போயிடுச்சுன்னா செத்துட்டோம். உயிரெலாம் வெளியே போகல. ஏன் உயிர் வெளியே போகலன்னா, இந்த உடம்புலேருந்து இந்த வெளிச்ச உடம்பு வெளியே போயிட்ட பிறகு கூட இந்த உடம்பு சிதையும், இது வந்து புழுக்கள்லாம் வரும், நாத்தம் அடிக்கும், வயிறு வெடிக்கும், தன்னைத்தானே சிதைக்கிறதுக்கான வேலையை நடக்கும். இதை இதுக்குள்ளவே இருந்து இந்த உயிர் செஞ்சுனே இருக்குது. உயிர் அதோட அசல் தன்மை அடையிற வரைக்கும் அது வேலை செஞ்சுன்னு இருக்கும். மனம் அப்படி இல்லை, தெளிவடைகிற வரைக்கும் வந்துன்னு இருக்கும். ஸோ இந்த உடம்புலேருந்து வெளியே போய் இன்னொரு உடம்பு எடுத்துன்னு வர்றதுக்கு பேர் ஆன்மா அல்லது மனம். உடம்பு இங்கேயே தான் இருக்கும், உயிரும் இங்கேயே தான் இருக்கும், மனம் மட்டும்தான் மாறினே இருக்கும். அதனால தான் வள்ளுவர் சொல்கிறார், உறங்குவது போலும் சாக்காடு. இங்கே தூங்கி இன்னொரு இடத்துல எழுந்துப்போம்.
ஒரு காலம் அந்த பிள்ளை கொஞ்சம் புத்திசாலியாகி வருங்காலத்தில் வந்தால் நம்மளை புரியும் போது அந்த பிள்ளைக்கு புரிய வரல. ஒரு மனிதன் கஷ்டமே படாமல் சந்தோஷமாக வாடுறது எப்படி? சந்தோஷமாக வாடுறதா நினச்சிட்டா போதும், வேறு ஒன்றும் இல்லை. எதுவுமே கஷ்டமே இல்லை. கஷ்டம்னு நினச்சா தான் கஷ்டம், கஷ்டமே இல்லை, எதுவுமே கஷ்டம் இல்லை. சில பேர் உட்காந்துக்கிறது கூட கஷ்டம், சூத்திர பொண்ணு வந்துடும், ரொம்ப நேரமாக உட்காந்துக்கிறான்ட்டு. அப்புறமா அது ஒரு கஷ்டமாயிடும். ஆல்மா நான் எப்போ பார்த்தாலும் உட்காந்து கணக்கு போட்டுக்கிறேன், எனக்கு வந்து இது மாதிரி புண்ணு வந்துட்டுக்குது. சில பேர் வண்டி ஓட்டுனுப்போம், உட்காந்து நல்லா ஜாலியாக இருக்குன்னா மூளை வந்துட்டு இருக்கோம். இப்போ கஷ்டமாக இல்லையா? அதுவும் கஷ்டமே படாதுன்றதெல்லாம் கிடையாது. இது கஷ்டம் இல்லைன்னு நினைக்க தான் முடியுமே தவிர கஷ்டம் முடியாது. மூச்சு இழுத்து விடுறது கூட சமயத்தில் கஷ்டமாயிடும், மூக்காச்சிச்சானாக்கா. ஆல்மா எப்படி சுகமாக இருப்பார்? தைலம் தேய்ச்சா சுகமாயிடுவார்னா அது தைலம் தேய்ச்சா எரியுதுன்னு, அது ஒரு கஷ்டம். நீங்கள் யோசிச்சே போனீங்கன்னா எல்லாமே கஷ்டம்னு சொல்கிற மனுஷங்கிட்ட போயிட்டு நீங்கள் கஷ்டமே படாத அப்படிலாம் கிடையாது. அம்மா கஷ்டமே படாமல் நம்மளை வெளியே அனுப்பல, செம்ம வலி பெயினில் தான் நம்ம வெளியே வந்துக்கிறோம். அதனால் கஷ்டன்ற கஷ்டம் நீ நினைக்கிறது மட்டும் தான் கஷ்டம், இன்பமாக்கிடணும். எதுவும் இங்கே கஷ்டம் கிடையாது. நடக்கிறது ஒரு இன்பம் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா எவ்வளோ தூரமும் நடந்து போகலாம். உட்கார்றது ஒரு இன்பம்னா எவ்வளோ நேரம் உட்காந்துன்னு இருக்கலாம். சுவாசிக்கிறது ஒரு இன்பம்னா சுவாசத்தை அவ்வளோ அழகாக கவனிச்சுன்னு இருக்கலாம். பார்க்கறது ஒரு இன்பம்னா பார்க்கறதெல்லாம் பார்க்கறது கூட கஷ்டமாக இருக்கும், என்னடா ஒரே காட்சிங்களாம் அசிங்கமாக இருக்குதுன்ட்டு. அதனால் கஷ்டமே படாதன்னு ஒரு பேச்சு இல்லவே இல்லை. கஷ்டமே படாமல் ஒரு மனிதன் இன்பமாக இருக்க முடியுமா என்ன? கஷ்டம்னு ஒன்று இல்லைன்னு புரிஞ்சுனானா இன்பமாக இருக்கலாமே தவிர, நீங்கள் மற்றபடி எதை சொன்னாலும் கஷ்டம்னு சொல்கிறதுக்கு ஆள்கிறான். எதை சொன்னாலும் உட்கார்ந்து அதை பார்த்துன்னு இருந்தால் கஷ்டமாக இருக்குன்னுவான். ஏன்னா பார்த்துன்னு இருக்கிறதுக்கு வேறு என்ன பார்த்துன்னு இருப்பான், இல்லை வேறு என்ன யோசிச்சுன்னு இருப்பான், பார்க்கணும்ல பார்க்க மாட்டான். ஒரு வாட்ச்மேன் வேலை செய்யடா சும்மா உட்காந்துடுறான்னு சொன்னாக்கா அது ஒரு கஷ்டமாக இருக்கும். எவனா வந்து நைட்டில் குதிட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னுவான். ஸோ கஷ்டப்படுறதுன்னு ஒரு முடிவு அவன் நினச்சிட்டான்னு சொன்னால் எல்லாமே கஷ்டம்தான். இங்கே கஷ்டமே இல்லாமலாம் ஒன்றும் இல்லை. சுவாசிக்கிறதுன்றதே சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம சாதாரணமாக சுவாசிக்கும் போது பெருசாக இருக்குது. ஒரு படியாக என்ன தெரிஞ்சிடும் சுவாசிக்கிறது எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு என்னுவான். காரணம் அது ஒரு கஷ்டமாக போயிடும். அதனால் கஷ்டமே அப்படின்லாம் கிடையாது. கஷ்டமே இல்லைன்னு ஒன்றா இருக்குது. எதுவுமே கஷ்டம் இல்லை. யாருக்கு எதுவுமே கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறானோ அவன் தான் வாழ்க்கையில் முன்னேறலாம், அவன் தான் மகிழ்ச்சியாகிறான். எதையுமே கஷ்டமாக நினைக்கக்கூடாது. எல்லாமே கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். சில பேர் ரொம்ப கஷ்டம் பண்ணுறது கூட எழுந்து கூட பார்க்க மாட்டான். ஒரு புள்ளையை பார்க்கறது கூட கஷ்டம்னு நினச்சிப்பான். ஆமாம், கஷ்டம் வந்தாலும் எப்படி சந்தோஷமாக இருப்பான்? கஷ்டமே படாமல் சந்தோஷப்பட முடியவே முடியாது. ஜெட்டி கட்டுறது கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னால் அவன் எப்படி உடல் உறவு கொள்ளுவான்? கஷ்டமே படாத இன்பமாக இருக்க முடியாது. அதனால் இங்கே கஷ்டம் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு புரிஞ்சினா மட்டும்தான் இன்பமாக இருக்க முடியும். கஷ்டம்னு ஒன்று இல்லவே இல்லை. வந்து போந்துட்டும் வாழ்றது எல்லாமே சந்தோஷம்தான். வலி கூட இன்பம்னு தெரிஞ்சிடணும். உங்களுக்கு சொர்ணம் இருக்குது இல்லை, குத்துனா தெரிஞ்சவொடனே உங்களுக்கு சிரிப்பு வரணும். ஏன்டானாக்கா சொர்ணம் இருக்குது நமக்குன்ட்டு. எப்போ தெரியும்னாக்கா குஷ்டரோகம் வந்துச்சு, அந்த இடத்துல தேமல் வந்துச்சுன்னா குத்துனா ஒன்றும் தெரியாதுன்னா தெரியும். சுகர் பேஷண்ட்டுக்கு தெரியும். காலெலாம் ரெண்டு கால் அடிச்சு ரத்தம் வந்துனுக்கும் தெரிய கூட தெரியாது அவனுக்கு, சொர்ணம் கெட்டு போயிட்டு இருப்பான். அப்போனா சொர்ணம் கெட்டவனுக்கு தான் கஷ்டம் இருக்காது. சொர்ண கெட்டவன், இல்லை சோம்பேறி, வாழ தெரியாதவன், முட்டாள், இவனுக்கு தான் கஷ்டம். மற்றபடி வாழ்க்கை புரிஞ்சிச்சேன்னா எல்லாம் இன்பம் தான். இது வேறு. சாய்தர்மா சேனல் நேயர்களுக்கு வணக்கம்.
என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளணுன்னா இங்கே நம்பர் போட்டிருப்பாங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வார வாரம் சத்சங்கம் இலவசமாக நடக்குது. உங்களுடைய கேள்விகளை நேரடியாகவே வந்து நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு குற்ற உணர்வோ பிரச்சனையோ எதுவுமே இல்லாமல் நேரடியாகவே தெளிவு பெறலாம். மனிதனுக்கு மனிதன் பேசி தான் தீர்த்துக்க முடியும். அதனால் நேரடியாக வந்துடலாம். மற்றபடி எதனா சந்தேகம், உபதேசம் எப்போ நடக்குது, இல்லை சத்சங்கம் எப்போ நடக்குது, இங்கே வாழ்வியல் வகுப்பு என்ன நடக்குதுன்றதெல்லாம் அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். நல்லா இருங்க, நல்லா இருப்போம். நன்றி.
இங்கே நாங்கள் கேட்ட கேள்விகளை தாண்டி உங்களுக்கு இவரை நேராக வந்து சந்திக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இடத்துல 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சத்சங்கம் நடந்துட்டுருக்கு. இது எங்கே இருக்குது, லொக்கேஷன், அவரோட ஃபோன் நம்பர் அதெல்லாம் நாங்கள் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.
Sai Dharma Trust, JMP Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே,
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே,
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே,
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே,
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே,
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.